நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், ஏது பண்ணியிருக்கிறோங்கிறது அந்த பூமிங்கிற ஒரு ஆடியன்ஸுக்கு தெரியணும்னா, அங்கே ஒரு வெள்ளாமை ஒரு இது வரணும்னா அது உங்களால் தான். ஸோ உங்களுக்கு எல்லா மனப்பூர்வமாக சுவாகத்தம், நன்றி. அதே மாதிரி நண்பர்கள், வெல்விஷர்ஸ், எத்தனையோ வேலை இருந்தாலும் நம்ம ஒரு இது அன்புக்காக பாசத்துக்காக எல்லாம் வந்து சேர்ந்துருக்கிறீங்க. உங்களுக்கும் நன்றி, வரவேற்புகள். அப்போ நம்ம பிஆர்ஓ சார் வெங்கட் சார், இதுக்கு நம்ம இவ்வளோ ஈஸியாக ஒரு ப்ரோக்ராம் ஏற்கிட்ட நம்மளது டைரக்டரும் நானே, ப்ரொடியூசரும் நானே, அங்கே ஒர்க் முடியல, ரிலீஸ் டேட் கிட்ட கிட்ட வந்துச்சு, அங்கே டென்ஷன் ஓடிட்டு இருந்தாலும் எந்த டென்ஷனும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது நம்ம கேப்டன் சாரு வெங்கட் சாரு, அவருக்கும் நன்றி, வரவேற்பு. ஸோ இப்போது நம்ம டீட்டெயிலாக பேச போனால், நான் ஒரு டைரக்டர் படத்துக்கு, என் ஃப்ரெண்டு என் உயிர் நண்பர் கேடி நாயக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படம் டைரக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரொடியூசர் நான் தான். ஒரு இந்த நட் தண்டுபாளையம் ஒன் தெலுங்கு, அதுக்கு நான் தான் producer. Thandapalayam two Kannada and Telugu நான் தான் ப்ரொடியூசரு, அது சுத்தமாக நான் தான் ப்ரொடியூசரு. தண்டுபாளையம் ஃபோர் அதுக்கு நான் தான் ப்ரொடியூசரு. அது story, screen play, direction, sorry story, screen play, dialogue எல்லாமே எனது தான், லிரிக் எல்லாமே. இப்போது இந்த தண்டுபாளையம் தமிழில் பண்ணுற நெசிட்டி என்ன இருந்தது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு இது. ஆமாம், அங்கே எடுத்தீங்க, அவங்க படம் ஹிட் ஆச்சு, அதனால எல்லாம் பிளாக் பஸ்டர், தமிழ் கன்னடாலையும் பிளாக் பஸ்டர், ஹிந்தி தெலுங்குலையும் பிளாக் பஸ்டர். தெலுங்குல எந்த அளவுக்கு பிளாக் பஸ்டர் அப்படின்னா, இப்போ நீங்கள் யாரும் திட்டுவீங்கல்ல, ஏடா திருட்டு நாய் அப்படின்னு திட்டுவீங்கல்ல, இப்போ அங்கெல்லாம் மறந்துட்டாங்க, தொங்கனா கொடுக்குறதே மறந்துட்டாங்க, ஏன் பதிஞ்சு போச்சு. சார் நான் தண்டுபாளையம் ஒன் பண்ணுறப்போ ரிலீஸ் ஆனப்போ எனக்கு நிறைய நிறைய காமெண்ட்ஸ் வந்தது, நிறைய பேர் வந்து என்னை பர்சனலாக மீட் பண்ணாங்க, நிறைய பேர் வந்து அப்ரிசியேஷன் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, சார் ஒருத்தர் சொன்னார், சார் நான் எங்கள் வீடு ஆக்சுவலாக அவுட் ஆஃப் இதெல்லாம் அவுட் ஆஃப் ஏரியா தான் இருக்குது, நான் டெய்லி தண்ணி போடுவேன் சார், நான் எல்லாம் முடிச்சு நான் வீட்டுக்கு போகிறதே நைட் பத்து மணி தான். ஆனால் உங்கள் வீடு உங்கள் படம் பார்த்த பிறகு எனக்கு பயம் வந்துச்சு சார், என் ஃபேமிலி எங்கே இந்த மாதிரி ஆகிடுவேன் சார், அதனால் இப்போ நான் குவார்டர் எடுத்துகிட்டு வீட்டுக்கே போயிடுறேன் சார், சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் நான் வீட்டுக்கு போயிடுறேன் சார், எங்கேயும் வெளியே வரதில்ல சார் அப்படின்னு சொன்னார். நிறைய பேர் வீட்டுக்கு எல்லாம் கிரில் போட வச்சாங்க, நிறைய பேர் கேர் எடுத்தாங்க. ஸோ அந்த கேரு, அந்த அவேர்னஸ்ஸு இங்கேயும் வரட்டு அப்படிங்கிறது ஒரு இன்டென்ஷன்.
செய்யுது, எவ்வளோ டெடிக்கேஷனாக வேலை செய்யுது, அதுக்காக எவ்வளோ சாக்ரிஃபைஷன் செய்யுது அப்படிங்கிறது அவங்க சொன்னால் தான் எனக்கும் தெரிஞ்சுது. ஸோ நான் தண்டுபாளையம் டூ பண்ண படம் பண்ணப்போ அது ஒரு டிஸ்கஷன் ஆச்சு. அதில் வந்து நம்ம டைரக்டர் என்ன பண்ணிட்டாரு, நல்லவங்களா காமிச்சிட்டாரு கேங்கு. ஸோ அதனால் அதுக்கு சில பேரெல்லாம் அப்செட் ஆகிட்டாங்க, என்னங்க திடீர்னு போய் அவங்கள இந்த மாதிரி குடும்பம் நல்லவங்களா காமிச்சிட்டிங்களே அப்படின்ட்டு. அப்புறம் தான் அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறப்ப தான் ரொம்ப ரொம்ப டீப்பாக போச்சு. அப்போ தான் தெரிஞ்சது இந்த ரூட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக இல்லை, ரொம்ப டீப்பில் இருக்குது, இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, இதை ஏன் நம்ம ஸ்க்ரீனில் எட்டு வரக்கூடாது. ஒன்று சார், ஒன்று படம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் காதல் சப்ஜெக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, இன்னொன்று க்ரைம் சப்ஜெக்ட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரியலிஸ்டிக் இன்சிடென்ட்ஸ் இருக்குல்ல, இதை நீங்கள் பேஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு உண்மையாக சொல்கிறேன், கட்ஸ் வேணும். அதை டச் பண்ணி ஆகணும், அதை டச் பண்ணால் தான் உண்மையை சொல்ல முடியும். ஸோ அதுதான் இந்த படத்தில் டச் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ட்ரெய்லர் தெரியும், சென்சார் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதுக்கு மறுபடி அது எவ்வளோ மோசமான கேங்கு, எவ்வளோ கொடூரமான கேங்கு அப்படிங்கிறது காமிக்கணும். நான் சொன்னேன் சொசைட்டியில் மாதிரி எல்லாம் டோர் வச்சாங்க, கேட் வச்சாங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். யாரும் ஒருத்தர் சொல்லுங்கள், பாருங்கள் அந்த ரோட்டில் போகாதீங்க, ஒரு நாய் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், அந்த நாய் கடிக்குங்க அப்படின்னு. அது ரொம்ப அசால்ட்டாக தான் போவான், ஏன்னா நாய் தானே, ஒரு கல் எடுத்து அடிச்சா ஓடிடும்ட்டு. ஆனால் அந்த நாய் ரொம்ப கொடூரமாக கடிக்கிறதோ இல்லை அவங்களை போட்டு ஏதோ வேறு மாதிரி டார்ச்சர் கொடுக்குறதோ ஒரு வீடியோ நீங்கள் காமிச்சிட்டு ஒரு நாய் இருக்குன்னு சொல்லி பாருங்கள், எவ்வளோ அலர்ட்டாக இருப்பாங்க. ஒரு புருஷனுக்கு பொண்டாட்டி மேலே, ஒரு அப்பனுக்கு அம்மா மேலே இந்த மாதிரி ஒரு டென்ஷன் க்ரியேட் ஆகும். அதுதான் இது ஒரு ட்ரை. அப்புறம் இன்னொன்று, நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் அது அண்டர் கரண்ட்டில் எவ்வளோ ஒர்க் செய்து செய்யுது அப்படிங்கிறது நம்ம கிரைம் செல்வராஜ் சாருக்கு எல்லாம் தெரியும். அவர் ரொம்ப டீட்டெயிலாக போயிருக்கிறாரு, அவர் சொல்லுவார். ஸோ அது ஒன்று. ஸோ இது ஒன்று, இது ஒன்று கண்டென்ட்டு. இந்த மாதிரி கண்டென்ட் வந்து யாரும் டச் பண்ணது இல்லை. டச் பண்ணதில்லை மீன்ஸ் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, கேட்டிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி டீப்பான கண்டென்ட் இது. நாங்கள் கர்நாடகா, எங்களுக்கு இதெல்லாம் தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாது. உண்மை சொல்ல போனால் இந்த சப்ஜெக்டை டச் பண்ணுறதுக்கு போனால் கேஸ் விழுகுது. இப்போ கொஞ்சம் க கமர்ஷியலாக இருக்கும், ஆடியன்ஸ் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்காக. சாப்டர் டூ வந்து அவுட் ஆஃப் அவுட்டு ரியலிஸ்டிக்காக இருக்கும். எல்லோரும் ட்ரெய்லர் பார்த்துருக்கிறீங்க, ஒரு நல்லதாக ஒரு விஷ் பண்ணுங்கள், ஆசீர்வாதம் பண்ணுங்கள். Thank you.
Um, கொஞ்சம் on the first day I was hesitant and nervous, but thanks to the director with his confidence and thanks to Vanita uh, being for being a wonderful co-star. And um, I think uh, uh, I, I got that confidence uh, because of uh, everyone being around, like people around me made me feel very comfortable. So நல்லா வந்திருக்கு. I kind of liked the trailer, something different. I hope you all like it too, and uh, uh, all the best to the team, and thank you so much. Thank you.
Thank you. அப்புறம் அப்ரோச் பண்ணப்போ இந்த மாதிரி கேரக்டர் பண்ணுங்க அப்படிங்கிறப்போ ரெண்டு பேரும் யோசிக்காத ரொம்ப ஹாப்பியாக கால் ஷீட் கொடுத்தாங்க. நான் அது ரிக்வெஸ்ட் பண்ணேன், மேடம் கேரக்டர் கொஞ்சம் இது மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வாங்க மேடம், கொஞ்சம் டீப்பாக ஒர்க் பண்ணு மேடம் அப்படின்னு நல்லா ரிக்வெஸ்ட் பண்ணேன். அவங்கெல்லாம் எதுவுமே என்னடா நாம ஒரு ஆர்டிஸ்ட்டு, நம்மளுக்கு வந்து ஒரு டைரக்டர் இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு அவங்களாம் ஒன்றும் ஃபீல் ஆகலை. சரிங்க சார் ஓகே அப்படின்னாங்க, அவ்வளோதான். அப்புறம் நான் மேடம் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு ரெஃபரன்ஸ் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு ரெண்டு பேருக்கும் சொன்னேன். நான் ரெஃபரன்ஸ் அனுப்பலை, ஏன்னா ஏன்னா நானே திங்க் பண்ணேன், இல்லை இல்லை அந்த அளவுக்கு நம்ம ரெஃபரன்ஸ் அனுப்புகிற அனுப்புகிற அளவுக்கு எல்லாம் பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க ரெண்டு பேரும், தப்பு நம்ம சொன்னதுன்னு சொல்லிட்டு நான் சும்மா ஆகிட்டேன். ஆனால் ஒரு சின்ன பதட்டம் இருந்தது, ஏன்னா நம்ம பேசிட்டு வந்தோம் சொல்லிட்டு வந்தோம், ஸ்க்ரீன் மேலே எப்படி ஷேர் பண்ணுவாங்களோ என்னமோ ரெண்டு பேரும் அப்படின்ட்டு. அது ஃபஸ்ட்டு ஷாட் வச்சப்போ கலக்கிட்டாங்க ரெண்டு பேரும். Extraordinary performance, extraordinary performance. ஒரு படத்துக்கு ஒரு புது இது கிரியேட் ஆயிடுச்சு, என்ன கலர் கிரியேட் ஆயிடுச்சு ரெண்டு பேர்த்துனால. அதனால ரெண்டு பேருக்கும் நான் ஸ்பெஷலாக ரொம்ப நன்றி சொல்கிறேன் madam. Madam thank you, thank you very much.
இப்போ இந்த அஞ்சாவது பார்ட்டுன்னு நினைக்கிறேன். அதான் இது வந்து தொடர்ந்து தண்டுபாளையத்துக்கு எனக்கு ஏதோ தொடர்பு இருக்குது. நீங்கள் வந்து ராபரியில் தொடர்பு இருக்குன்னு நினச்சிடாதீங்க. ஸோ அந்த வாழ்த்தி பேசுகிறது தொடர்பு இருக்குது. அதனால் அது ஒரு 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 பாக்கியமாக நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த விதி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. யாராக இருந்தாலும் நமக்கு என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த நடக்கலைன்னா அது நடக்காது. ஆனால் அது நடக்கிறது நடக்காது நம்மளோட பிஹேவியரை பொறுத்து இருக்குது. இப்போ காவல்துறை அதிகாரி வந்து பேசிட்டு போன மாதிரி இந்த படமும் அது மாதிரி தான் ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுற படங்கள் தான் இது. வயலன்ஸ் அதிகமாக இருக்குங்கிறதுக்காண்டி நம்ம பார்க்காம இருக்கக்கூடாது. நாம் என்னென்னலாம் தப்பு பண்ணுறோங்கிறது இந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு வீட்டை வெளியூருக்கு போகிறோம்னா ஒரு வீட்டை வந்து பூட்டுக்கு மேலே பூட்டை போட்டு நல்லா பூட்டி இழுத்து பார்த்துட்டு ஜன்னலெல்லாம் அடைச்சிட்டு போயிட்டு வந்து பார்த்து திருட்டு போயிருந்தோன்னா அது பேர் விதி. என் வீட்டை எவன் திருடிறான் பார்த்துறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திறந்து போட்டு போன போனோம்னா அதுக்கு பேர் கொழுப்பு. ஸோ ரெண்டுக்குள்ளே வித்தியாசம் இருக்குது. ஸோ அதனால் அந்த விதியை நம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். அந்த விதியை வந்து சரியான நேரத்தில் நம்மளை காப்பாற்றுறது காவல்துறைகிட்ட தான் இருக்குது. நம்ம ஆனாவனா போலீஸ் என்ன பண்ணுது போலீஸ் என்ன பண்ணுதுன்னு சொல்லி கேட்குறோம். இப்போ வெங்கட்டு டேரக்டர் வெங்கட் பேசும்போது சொன்னார், போலீஸ் வந்து நமக்கு தெரிஞ்சதோட தெரியாத விஷயங்கள் நிறைய பேர் நிறைய பண்ணி மக்களை வந்து காப்பாற்றிட்டு இருக்காங்கனால அது நூற்றுக்கு நூறு உண்மை அது. ஆனால் அது இருக்குது. இந்த மாதிரி படங்கள் வந்து நல்லா ஓடணும். அதுவும் திரையரங்கில் மக்கள் போய் பார்க்கணும். அது அப்படிங்கிறத ஒரு எங்கள் இந்த படக்குழுவினரோட ஒரு நோக்கம். அவங்களுடைய விஜயகுமாரும் சோனியா அகர்வாலும் ஒரு படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி பிர்லா போஸ்டர் நடிச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். வழக்கமாக நம்ம சொற்கோக்காரர்கள் தான் கோட்டு சூட்டு போட்டு வெயில் காலத்தில் வருவார். இன்னைக்கு பிர்லா போஸ் வந்திருக்கிறாரு. மிகப்பெரிய வெற்றியை எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.